என்னிடத்தில் உள்ளதை உனக்கு.
என்கிட்ட இருக்கிறத உங்ககிட்ட கொடுக்குறேன். அப்ப கொடுக்கிறேன்னு சொல்லும் போது அந்த முடவன் அதை வாங்குவதற்கு தயாராக இருந்தான்.
ஹல்லேலூயா.
இப்ப நான் இவங்களுக்கு கொடுத்தேன், இவன் வாங்கலை.
ம்.
இதை பார்த்து தான் இருந்தாங்களா கேட்டேன், பார்த்தாங்க, வாங்கலை. நான் திரும்ப இப்படி எடுத்துட்டேன். திரும்ப கொடுக்குறேன், வாங்கலை, நான் இப்படி எடுத்துட்டேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆண்டவர் அவருடைய வார்த்தையை உங்களை பார்த்து கொடுக்கும்போது அதை நீங்கள் வாங்கி கொள்ள முடியாதவர்களாய் காணப்படுறீங்க. அப்ப அந்த முடவன் பாருங்க, வெள்ளியம் பொண்ணு என்கிட்ட இல்லை, என்கிட்ட இருக்கத்தை நான் உங்ககிட்ட கொடுக்கணும்னா அதை வாங்கி கொண்ட ஒரு மனிதனுக்கு உள்ள சுகம் கிரியை செய்கிறது,
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அவனுக்குள்ள பலன் கிரியை செய்கிறது.
ஆமென்.
அந்த பலவீனன் பலவீனமாய் காணப்படாதபடிக்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்கிறார்.
ம்.
இன்றைக்கு வேதத்தில் இப்படியெல்லாம் பெரிய பெரிய நன்மைகள் நடந்திருக்குது, அற்புதம் நடந்திருக்கு. ஆனால் நீங்க என்ன பண்ற, அதை